பிப்ரவரி மாதம் ஆறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறவரே நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் அப்பா நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறம் இடப்புறமாக இருந்து எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. எதிலுமே நாங்கள் குறைபடாமல், சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு எதிலும் குறைபடாமல் நிறைவாய் எங்களை நடத்தினதற்காக நன்றி. நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களுக்கு முன்னும் பின்னும் வலமும் இடமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. உடல் உள்ள ஆத்ம நலனாலே எங்களை நிரப்பினதற்காக நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் எங்களை அன்பு செய்ய உறவுகளை கொடுத்ததற்காக நன்றி. ஆமாண்டவரே, நாங்கள் உண்ணுகிற உணவு, பருகிற பானம், சுவாசிக்கிற காற்று எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பினதற்காக நன்றி அப்பா. அப்பா, இதை உம்மை தேடுகிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை தலை நிமிர பண்ணுவதற்காக நன்றி. எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ தோல்விகள், எத்தனையோ அவ எத்தனையோ பாரங்கள், குடும்ப சுமைகள் எங்களை கீழே விழுத்தினாலும் ஒவ்வொரு நாளும் எங்களை தூக்கி தூக்கி நிறுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எத்தனையோ தடவை இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று சோர்ந்து போயிருக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் போராட்டங்களை கண்டு, வாழ்க்கையின் நிலையாமையை கண்டு என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் எங்களுள் இருதயத்தில் எழுந்திருக்கிறதப்பா. எங்கள் சிந்தையில் அப்பா அநேக குழப்பங்களும் கேள்விகளும் எழுந்து கொண்டே இருந்தாலும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரை கேள்விகளுக்கு விடை தந்து, குழப்பங்கள்ல தெளிவை தந்து, இதுதான் நீ நடக்க வேண்டிய பாதை என்று எங்களுக்கு பாதை காட்டி ஆலோசனை தந்து எங்களை நீர் வழி நடத்துகிறபடினாலும் உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களுக்காய் போராடுகிறவராய், எங்களுக்காய் வழக்காடுகிறவராய், வாதாடுகிறவராய் அப்பா எங்களுக்கு எல்லா விதத்திலும் நண்பனாய் உறவாயிருந்து மணவாளராயிருந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. உமை போல ஒரு தெய்வம், உமை போல எங்களை அரவணைக்கிற தெய்வம், உமை போல எங்களை அன்பு செய்கிற தெய்வம், உமை போல எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், உமை போல எங்களுக்காக யாவையும் செய்கிற செய்து முடிக்கிற தெய்வம் இந்த உலகத்துல வேறு ஒருவரும் இல்லை ஐயா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா. எண்ணற்ற கவலைகளோடு கலக்கங்களோடு ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. அநேகருடைய கண்ணீரை நீர் களிப்பாய் மாற்றுகிறீரே, சுகம் தருகிறீரே, பலன் தருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிறவராய், தாவீதின் திறவுகோலை உடையவராய், ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவராய், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவராய், சர்வ வல்லமையுள்ளவராய், சகலத்தையும் புதிதாக்குகிறவராய், இருந்தவரும் இருக்கிறவரும் நானே என்று சொல்லி, முதலும் முடிவும் நானே என்று சொல்லி, ஆல்பாவும் ஒமேகாவும் நானே என்று சொல்லி, வாழ்வும் வழியும் ஒளியும் ஜீவனும் நானே என்று சொல்லி, ஏதோ எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறீரே. உம் ஒருவருக்கே நன்றி, உம் ஒருவருக்கே மகத்துவம், ஒருவருக்கே மாட்சி, உம் ஒருவருக்கே துதி, உம் ஒருவருக்கே கனம் என்று சொல்லி எல்லா ஆராதனையும் எல்லா அன்பையும் ஒருவருக்கே நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும், உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும், அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. உம்மை அன்பு செய்யாத பிள்ளைகள் அப்பா, உம்முடைய நன்மைத்தனத்தை உணர்ந்து கொள்ள முடியாதபடிக்கு கட்டப்பட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் போராட்டத்துல இருக்கிற பிள்ளைகள் யாவருக்காகவும் உம்முடைய சமூகத்துல நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. யாவருக்காகவும் நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதம் சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஆண்டவரே. அப்பா, இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட நற்செய்தியில் உம்முடைய சீடர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனமாற வேண்டும் என்று பறைசாற்றுகிறார்கள். உம்மால பணித்தலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட உம்முடைய சீடர்கள் தோ நீர் அவர்களுக்கு பணித்தவாறே மக்கள் மனமாற வேண்டும் என்று பறைசாற்றுகிறார்கள். ஆமாண்டவரே, இன்றைய முதல் வாசகத்தில் தோ உம்முடைய நகராம் விண்ணக எருசலேமை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். இந்த விண்ணக எருசலேம் இறையாட்சிக்குள் ஒருவர் நுழைய வேண்டும் என்றால் அவர் மனம் மாறுவது, நற்செய்தி நம்புவது தேவையான ஒன்றாக இருக்கிறது. உம்முடைய சீடர்கள் அறிவித்த விண்ணரசு அல்லது இறையாட்சி பற்றி நற்செய்தியை கேட்டு மக்கள் மனம் மாறியிருப்பார்கள். இதோ நாங்கள் உம்முடைய நற்செய்தியை கேட்டு மனம் மாற அப்பா நம்பிக்கையோடு மனம் மாறி உம்மை பற்றி கொள்ள இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா நாங்கள் மனமாற்றம் பெற்றவர்களாக இதோ உம்முடைய அழைப்பை ஏற்று அந்த அழைப்புக்கு ஏற்றபடி வாழ்க்கை வாழுகிற மக்களாக எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இதோ நீர் உம்முடைய அப்போஸ்தலருக்கு கொடுத்த அதிகாரத்தை நீர் எங்களுக்கும் கொடுக்கிறீர். தீய ஆவிகளின் மீது அதிகாரத்தை எங்களுக்கு கொடுக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அப்பா உம்மில் இருந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளும் செயலாற்றுவதால் அதே அதிகாரத்தையும் அதே அபிஷேகத்தையும் நீர் எங்களுக்குள்ளும் வைக்கின்றீர். மாட்சி மிகுந்த மகிமை மிகுந்த உம்முடைய பிரசன்னத்தை அப்பா ஒன்றுக்கும் உதவாத எங்கள் உடல்ல அப்பா மண் பாண்டமாகி எங்கள் உடல்ல நாங்கள் தங்குவதால், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள தங்குவதால், பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல் செத்து போன எங்கள் உடலை உயிர்ப்பித்து ஒவ்வொரு நாளும் எங்களை வாழ வைத்து உமக்குரிய அபிஷேகத்தை உமக்குரிய அதிகாரத்தை எங்களுக்கும் கொடுக்கிறது. அப்பா நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த அதிகாரத்தோடு செயல்பட எங்களை அழைப்பு விடுக்கிறீர். நாங்கள் உலகத்திற்குரியவர்கள் அல்ல, நீர் எங்களுக்குள்ள வாழ்வதால், உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள தங்குவதால் நாங்கள் உம்மை போல வாழ, உமக்காய் வாழ, உம்மோடு வாழ ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இருக்கிற நாங்கள் அனைவரும் அதை உணர்ந்தவர்களாக, எங்கள் அழைப்பின் மேன்மை உணர்ந்தவர்களாக, எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற அதிகாரத்தையும் அபிஷேகத்தையும் உணர்ந்தவர்களாக, அப்பா உலகத்தை மேற்கொள்ள, உலகத்தின் பாவங்களை மேற்கொள்ள, உலகத்தின் தீமைகளை மேற்கொள்ள, உலகத்திற்குரிய எல்லா விதமான அப்பா சாத்தான் விரிக்கிற வலைகள் கண்ணிகளை எல்லாவற்றையும் முறியடித்து உம்முடைய வல்லமையினால் உம்முடைய ஆற்றலினால நாங்கள் நாங்கள் முறியடித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து பல்வேறு விண்ணப்பங்களுக்காக தாகத்தோடு பாரத்தோடு ஏக்கத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக. எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இருந்து விடுதலை தந்து அப்பா பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகத்தை ஓ இந்த பூலோகத்தில் நாங்கள் சுவைக்கும்படி செய்வீராக. இருதயத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், எல்லா கசப்புணர்வுகள், வஞ்சக உணர்வுகள், காழ்ப்புணர்ச்சிகள் அப்பா இதோ ஒருவரை ஒருவர் மன்னிக்க முடியாமல், விட்டு கொடுக்க முடியாமல், வரட்டு கௌரவத்தோடு வைராக்கியத்தோடு அப்பா அதனால் வருகிற வியாதிகளினாலும் அதனால் வருகிற மன நிம்மதியின்மையினாலும் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடைய நிறைவான தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை பெற்றவர்களாக, உம்முடைய அழைப்பை ஏற்று அந்த அழைப்பின்படி வாழுகிற பிள்ளைகளாக, விண்ணகத்தை கண்முன் கொண்டு அந்த விண்ணகத்தை நோக்கி ஓடுகிற பயணிக்கிற பிள்ளைகளாக, பரிசுத்த வாழ்க்கை பாவத்தை வெறுத்து பரிசுத்த வாழ்க்கை வாழ விரும்புகிற பிள்ளைகளாக எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எதிர்காலத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், பிள்ளைகளுடைய படிப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைக்கிற சகோதர சகோதரிகளை உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவைகளுக்கு பதில் கொடுப்பீராக, விண்ணப்பங்களுக்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினால திறக்கப்படுவதாக. பாவக்கட்டினாலும் சாபக்கட்டினாலும் மரணக்கட்டினாலும் ஒவ்வொரு நாளும் சத்துருவோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய நெருப்புனாலும் சுத்திகரிக்கப்படுவார்களாக. அப்பா விடுதலை பெற்ற மக்களாக, ஆவியானவர் எங்கு இருக்கிறாரோ அங்கு விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் அபிஷேகத்தை உணர்ந்தவர்களாக, உம்முடைய விடுதலையின் மக்களாக, உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தில் நிறைக்க பெற்ற மகனாக மகளாக நாங்கள் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதான உடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. மனபாரங்களோடு இருக்கிற பிள்ளைகள், மன உளைச்சலோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல பிளவுகளோடு பிரிவினைகளோடு கணவன் மனைவிக்கும் பெற்றோர் பிள்ளைகளுக்கும் அப்பா பொருளாதார நெருக்கடிகளினாலும் மன உளைச்சலினாலும் அப்பா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத மனநிலையினாலும் வருகிற ஏராளமான பிரச்சனைகளின் நிமித்தமாக குடும்பத்துல நிம்மதியின்றி இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய ரத்தத்தின் கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தை என்ற வல்லமையான வசன அபிஷேகத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளட்டும். உம்முடைய ரத்தம் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரிக்கட்டும். சக்கரையா ரெண்டு ஐந்து வசனத்தின் பிரகாரம் உம்முடைய அக்கினி கோட்டை எங்கள் குடும்பங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று பாதுகாப்பதாக. யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடித்து பாதுகாத்தது போல எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் குடும்பம் குடும்பமாய் தனித்தனி நபராய் வேலியடைத்து நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா விதமான தீங்கிற்கும் ஆபத்திற்கும் சத்துருவனுடைய போராட்டத்திற்கும் மனிதர்களுடைய எல்லா விதமான பரிகாசத்திற்கும் நீர் விலக்கி எல்லா விதமான விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அருள் நலத்தாலும் உம்முடைய பேரன்புனாலும் உம்முடைய பிள்ளைகளை புடை சூழ்ந்து பாதுகாப்பீராக. அப்படியாக இந்த இரவேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள், சமாதானமின்றி இருக்கிற பிள்ளைகள், மனக்குழப்பங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், விடிந்தால் தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது, வியாதியை எப்படி போராடுவது என்று சொல்லி பல்வேறு கவலைகளோடு கலக்கங்களோடு கேள்விகளோடு குழப்பங்களோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. யெகோவா தேவன் எங்களோடு கூட இருக்க நாங்க பயப்பட மாட்டோம் என்று சொல்லி நம்பிக்கை அறிக்கையிடுகிற பிள்ளைகளாக இம்மட்டுமாய் வழி நடத்தின எபினேசர் இனியும் வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி அதிகாலை வேளையில அப்பா நாங்கள் விழித்து உம்மோடு நடக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.